காவிரி பெரு பேராற்றில் கரிகால் பெருவளத்தான் என்கிற திருமாவளவன் திருமாவளவன் கிமு முதல் நூற்றாண்டில் வாழ்ந்தவன். தமிழ் இலக்கியத்திற்குரிய பட்டினப்பாலையிட இடம்பெற்றிருக்கிற பெரிய மாமன்னன். இந்த காவிரி கரையிலே இருபது அடி ஆழம் வரை பெரிய பெரிய கற்களை, பாறை கற்களை அடிக்கட்டுமானமாக அமைத்து மிகப்பெரிய கல்லணை கட்டியதாக வரலாறு பேசுகிறது. இந்த பகுதியில் பெரிய கற்பாறைகள் இல்லாத காரணத்தினால் இங்கிருந்து கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டருக்கு தள்ளி இருக்கக்கூடிய திருஈங்கோய் மலை, அந்த குளித்தலைக்கு அருகில் இருக்கக்கூடிய திருஈங்கோய் மலைக்கூடிய கற்களை நீர்வழி போக்குவரத்தில் கொண்டு வந்து இங்கே மணல்ல அந்த கல்லை வைத்து பக்கமாட்டில் இருக்கக்கூடிய மணல்களை பறிக்க பறிக்க உள்ளே கற்கள் இறங்கி இருபது அடி ஆழத்திற்கு இருக்கக்கூடிய பாறையிலிருந்து கட்டுமானம் எழுப்பப்பெற்று மிகப்பெரிய அளவில் ஐந்தடி உயரத்திற்கு மிகப்பெரிய கல்லணை இருந்தது. பிற்காலத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதில் ஆர்தர் காட்டன் என்கிற மிகப்பெரிய பொறியியலாளர் கோதாவரி கரையில மிகப்பெரிய கட்டுமானங்களை கட்டியவர் அவர். இதே காவிரி கரையில முக்கொம்பிலே மேலணை என்றும் அங்கம் கொள்ளிடத்திலே கிழக்கே கீழணை என்னும் கட்டிய மிகப்பெரிய பொறியியலாளர் அவர். அவர் இந்த கல்லணை கட்டியதை பற்றி குறிப்புகளை எழுதுகிற போது இந்த கரிகால் பெருவளத்தானுடைய தலை சிறந்த தொழில் பொறியியல் நுட்பத்தை வைத்துத்தான் நான் எழு பல கல்லணைகளை கட்டினேன், பல அணைக்கட்டுகளை கட்டினேன் என குறிப்பிடுகிறார். எனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய பல அணைக்கட்டுகளுக்கும் இந்த அணைக்கட்டை ஒரு தலை சிறந்த சான்றாகவும் முன்மாதிரியாகவும் என்பது தெரிகிறது நமக்கு.
இன்றைக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே இன்றைய நவீன தொழில்நுட்பங்கள் பற்றிய சிந்தனை இல்லாத அக்காலத்திலேயே பல்லாண்டுகள் உறுதியாக இருக்கும் வகையில் நீரை தேக்கி வைத்து நாட்டு மக்கள் விவசாயம் செய்து நல்வாழ்வு வாழ வழி செய்தவன் சோழ மன்னன் கரிகால் வளவன். சங்ககால சோழ மன்னர்களுள் காலத்தால் முந்தியவனாக கருதப்படுபவன் சோழன் இளஞ்சேட்சென்னி. இவனது வீரத்தையும் இவனது நால்வகை சேனை படைகளையும் அவனது வள்ளல் குணத்தையும் விளக்கும் வகையில் அமைந்த இரண்டு பாடல்கள் புறநானூற்றில் உள்ளன. இவனது திருக்குமாரனாக பிறந்தவன் கரிகாலன். தாயின் வயிற்றில் இருக்கும் போதே அரச உரிமையை பெற்றவன் என்ற சிறப்பை கொண்டவன் கரிகால் வளவன். இவனுக்கு திருமாவளவன், கரிகால் பெருவளத்தான், கரிகால் வளவன், வளவன் என்ற ஏனைய பெயர்களும் உண்டு.
கரிகால் வளவனின் ஆட்சிக் காலத்தில் அவனுக்கு புகழ் சேர்த்த போர் என்றால் அது வெண்ணிவாயில் போர் என குறிப்பிடலாம். தென்னாசிய அளவில் மிகப்பெரியதொரு போர் என்ற சிறப்புடன் இப்போர் வர்ணிக்கப்படுகின்றது. கரிகால் வளவன் தஞ்சாவூருக்கு அருகாமையில் உள்ள வெண்ணி பரந்தலை எனும் இடத்தில் நிகழ்ந்த போரில் சேர மன்னன் நெடுஞ்சேரலாதனுடனும் பாண்டிய மன்னனுடனும் பதினொரு வேளிருடனும் போரிட்டு அவர்களை தோல்வியுறச் செய்தான். இதனால் தமிழகம் முழுவதும் கரிகால் வளவனின் ஆட்சிக்கு கீழ் வந்தது. மூன்று தலைமுறைகளாக சோழ மன்னர்களுக்கிடையே இருந்த குழுச்சண்டை முடிவுக்கு வந்து துறைமுக நகரமான புகார் நகரமும் தலைநகரமான உறையூரும் பெருமை பெற்றன. தமிழகத்தை கைப்பற்றி பின்னர் வடநாட்டிற்கும் சென்று அங்கு செல்லும் வழியில் உள்ள ஊர்களிலெல்லாம் போர் நடத்தி அவ்வூர்களையெல்லாம் வென்று இமயம் வரை சென்று அங்கும் போரிட்டு வெற்றி கொடி நாட்டினான் கரிகால் வளவன். சோழ பேரரசு தென்னிய முழுமையுமான பேரரசாகவும் கரிகால் வளவன் பேரரசனாகவும் உருவெடுக்க வெண்ணி பரந்தலை போர் மிக முக்கிய காரணியாக அமைந்தது. தரைப்படை மட்டுமன்றி கடற்படை பலமும் கொண்டிருந்தான் கரிகால் பெருவளத்தான். இப்படை பலத்துடன் இலங்கையில் போரிட்டு இலங்கையையும் தன் ஆட்சிக்கு கீழ் கொண்டு வந்தான் இச்சோழ மன்னன். அவனது ஆட்சி காலத்தில் அடிக்கடி காவிரியில் வெள்ளப்பெருக்கு புகார் நகரத்தில் ஏற்பட்டு வெள்ளச்சேதத்தை ஏற்படுத்தியது. காவிரி வெள்ளத்தில் அடித்து வரும் மணல் கடல் வாணிபத்தையும் பாதித்ததோடு கப்பல் மற்றும் படகு போக்குவரத்துக்கு மிகுந்த இடையூற்றையும் ஏற்படுத்தியது. ஆக இதனை சரி செய்ய ஒரு அணையை கட்டி நீர்நிலையை சரி செய்து துறைமுகத்தை பாதுகாப்பதுடன் தமிழகத்தின் விவசாயத்தை செழுமைப்படுத்தவும் முயற்சி எடுத்தான் வளவன். தனது பெரும் படையின் பலத்துடனும் இலங்கை போரில் தோல்வி கண்ட படையினரையும் கொண்டு தமிழகத்தின் காவிரியாற்றின் கரைப்பகுதியை சீரமைத்து உயர்த்து கட்டினான். காவிரியில் கல்லணை கட்டி தலைநகரான உறையூர் வரை நிலையான நீர் போக்குவரத்து விரிவடைய வழி செய்தான் நீர் மேலாண்மையில் தனித்திறன் கொண்டிருந்த கரிகால் வளவன். வெண்ணிப் போரின் நினைவாக கரிகாலன் கட்டிய ஆறு இன்றைக்கு வெண்ணாறு என அழைக்கப்படுகின்றது. இந்த ஆற்றின் தலைவாயிலில் அமைக்கப்பட்டுள்ளதுதான் கரிகாலன் கட்டிய கல்லணை.
இந்த கல்லணையை கட்ட சோழ நாட்டின் கரூர், முசிறி என்ற நகரங்களிலிருந்து வெட்டி எடுத்து ஆற்று வழியே கொண்டு வரப்பட்ட கற்கள் பயன்படுத்தப்பட்டன. இந்தியாவை ஆங்கிலேய காலனித்துவ அரசு ஆண்டபோது இக்கல்லணையை பரிசோதித்து இடிக்கும்படி முடிவெடுத்து பொறுப்பை சர் ஆர்தர் காட்டன் என்பவருக்கு கொடுத்தனர். அவர் தலைமையில் இயங்கிய குழு இக்கல்லணையை பரிசோதித்து இதன் கட்டுமான தொழில்நுட்பத்தை கண்டு வியந்து அதிசயித்து இதனை Gand Anaicut, அதாவது மாபெரும் அணைக்கட்டு என்று கூறி புகழ்ந்து சென்றனர். இந்த கல்லணையை ஏனைய கல்லணைகளுக்கும் பொறியியல் ரீதியில் உதாரணமாகவே அமைந்தது. கோதாவரியில் அமைக்கப்பட்ட கல்லணையும் இதே தொழில்நுட்ப முறையில் அமைக்கப்பட்டதே. இந்த கல்லணையின் பொறியியல் நுட்பத்திறன் பின்னர் ஆங்கிலேய அரசு அமைத்த பாலங்களின் கட்டுமானம், ஏரி, அணை அமைப்பு கட்டுமானம் ஆகியவற்றிற்கு அடிப்படையாக அமைந்தது என்பது இதன் தொழில்நுட்ப திறனுக்கு கிடைத்திருக்கும் பெருமை. உலக மக்களின் வாழ்வாதாரமாக திகழ்வது நீர்நிலைகளே. இன்றைக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே சோழன் கரிகால் வளவன் தூரநோக்கு சிந்தனையுடன் நாட்டு மக்கள் நலன் கருதி எடுப்பித்த கல்லணை இன்றளவும் காவிரி நீர்ப்பகுதி விவசாயத்திற்கு ஆதாரமாக விளங்கி நாட்டு மக்கள் நலன் தரும் வகையில் அமைந்திருக்கின்றது என்பதில் ஐயமில்லை.